திரு ரவிசங்கர் சொல்லுங்கள். இப்போது நாம் ரெண்டு பேரும் பேசணும். ஐயா புரட்சி கவிதாசன் சில விஷயத்தை சொன்னார். இப்போது திரு பிரியன் வந்து பேசினார், கடைசியில் ஒரு பெரிய விஷயத்தை போட்டு போயிட்டார். இந்த பாரு டிமாண்ட் பண்ணால் எங்களுக்கு ஆண்டாச்சு, நீங்கள் என்ன வேணாலும் ஆட்சி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு சொல்லுவாங்க மோடி அமித்ஷா. அதே மாதிரி ஒரு எல்லையை பேட் பண்ணிட்டாங்க, பால் அடிச்சாச்சு, சிக்ஸ் போயிட்டு பாலை தேடி கண்டுபிடிக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலையும் வரும். எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எண்டில் தான் இந்த மாதிரி ஸ்டெப் எடுப்பாங்க. கூடிய வரைக்கும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார். இவ்வளோ பெரிய எலெக்ஷன் நடந்திருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், ஜனநாயகத்து டெமோக்ரஸி அப்படிங்கிறச்ச ஒரு உலக நாடுகள் எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டாக இந்த எலெக்ஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து ஆரம்பத்தில் நிறைய எலெக்ஷன் கமிஷன் மேலே நம்பிக்கை இல்லாத இது, அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங்
இவிஎம்
மிஷின் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த மாதிரிலாம் 1008 இது வந்து சிலதெல்லாம் வந்து அரசியல் பேச்சாக தான் சார் எடுத்துக்கலாம் அந்த சமயத்தில்.
ஒரு நிமிஷம் இருங்க பிரியன் சார், இந்த இவிஎம்மை பற்றி இப்போ எல்லாம் க்ளீன் ஆகிட்டா?
சார்.
இல்லை சார், அதை பற்றின சந்தேகம் தொடர்றது ஆக்சுவலாக. அதை ஆமாம், அதை பற்றின சந்தேகம் ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு இருக்குது.
இன்னமும் தொடருதா? தொடர் இப்போ இருக்கு இருக்கு
ஆனால் ஆதாரபூர்வமான சந்தேகமாக அதுன்றது இன்னும் தெளிவாக இல்லை.
இல்லை. இப்போ பிஜேபி வந்து மெஜாரிட்டி குறைந்த பிறகும் 240 எடுத்த பிறகும் இவிஎம் மீதான ஒரு விதமான பார்வை இருக்கு,
இந்த இவிஎம் மீது ஒரு சந்தேகம் இருக்குது. அது ஆதாரபூர்வமான சந்தேகமாக இல்லையான்றது கேள்விக்குறியான விஷயம்.
தெரியல. சரி சொல்லுங்கள் ரவிசங்கர் சார்.
ஸோ அதனால் அதையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. தாண்டி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு 292 சீட்டு அண்டு காங்கிரஸ் இந்தியா பிளாக்குக்கு 234.
ஆமாம் சார்,
ஸோ ஜனநாயகம் இந்தியாவில் தழைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உலக நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம இருக்கோம். இப்போது இவர் சொன்ன பாயிண்ட்டுக்கு வரும்பொழுது இவங்க 16 சீட்டு சார் சந்திரபாபு நாயுடு, இவருக்கு நிதிஷ்குமாருக்கு 12.
ஆமாம் சார், 12 28 மொத்தம்.
கண்டிப்பாக இவங்களுடைய சப்போர்ட் வேணும்.
ம்
ஏன்னால் பிஜேபிக்கு 240 தான், 272 simple majority. BJP on its own நீங்கள் 2014 பார்த்தீங்கன்னா 282 சீட் பிஜேபி மட்டும். தென் 2019 303 சீட். இப்போது இந்த 10 வருஷம் இன்கம்பன்சி பதவியில் இருக்கிறச்ச மக்களுக்கு 1008 இது இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்குது. அதில் வந்து அதனால் இந்த 2024 இந்த தாக்கம் வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். 240. ஸோ 240 சீட்டு வச்சுருக்கிறச்ச நீங்கள் 16 சீட்டு வச்சுட்டு எனக்கு 4 கேபினட் போஸ்ட் கொடுங்க, 5 கொடுங்க, எனக்கு ஸ்பீக்கர் போஸ்ட் கொடுங்க, யார் என்ன கேட்டாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஏசியத்தில் தான் நானும் சொல்கிறேன். ஸோ நிதிஷ்குமார் எனக்கு இது வேணும் அது வேணும்னா டெப்டி பிரைம் மினிஸ்டர்னு ஒன்று சொன்னாங்க, ஒருத்தர் கேட்பாரோ அப்படின்னாங்க. டெப்டி பிரைம் மினிஸ்டர்னு இது வரைக்கும் அந்த இதில் இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது உடனே எடுத்தோடனே பிஜேபி வந்து இது முடியாது முடியாது வேணா நாங்களும் மினிஸ்ட்ரி ஃபார்ம் பண்ணல அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
எடுத்த கவிதைன்னு பேச முடியாது, கூடாது கூடாது, கவனமாக கையாளணும்.
பேச முடியாது, பேசக்கூடாதுங்க. ஓகே, கவனமாக கையாளணும். நீங்கள் 1991லேருந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் பீரியட்லேருந்தே கோலிஷன் கவர்மெண்ட்டு தாங்க.
கண்டிப்பாக.
அப்போலேருந்தே கோலிஷன் கவர்மெண்ட்டு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
2004, 1999லேருந்து 2004 23 கட்சியை வச்சு வாஜ்பாய் ரொம்ப அழகாக பண்ணார், ரொம்ப அழகாக செஞ்சார். 2004 யூபி.
சார். அதாவது வாஜ்பாய் எப்படின்னா ஒரு நிதானமான பேட்ஸ்மேன். அவர் வந்து என்ன பாருங்க, ஐபிஎல் மேட்ச் விளையாடக்கூடியவர் இல்லை, அவர் வந்து 5 நாள் டெஸ்ட் மேட்ச் விளையாடக்கூடியவர், டிஃபென்ஸ் ப்ளே பண்ணுவார்.
சரி,
அவருடைய இலக்கியம், அவருடைய பேச்சு, தொனி, நடைமுறைகள், நடந்து போகிறது கூட ஒரு நிதான போக்கான மனிதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் வாஜ்பாய்.
ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு பர்சனாலிட்டி உண்டு சார்.
பிரமாதமான மனிதர், இந்தியாவில் ரொம்ப பிரமாதமான மனிதர்.
ஆமாம்,
அந்த மாதிரி இடத்துல யாருங்க
ஒருத்தர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக போவார், ஒருத்தர் வந்து அக்ரெசிவ். இன்றைக்கி எடுத்தேன் முடிச்சிடணும், இந்த ஜாபை முடிச்சாகணும், ஒரு வாரம் பிளான் பண்ணிருக்கேன், ஒரு வாரத்தில் முடிச்சாகணும், ஒரு மாதத்தில் முடிச்சாகணும், அந்த மாதிரி அக்ரெசிவாக போவாங்க.
வெரி வெரி டிஃபென்ஸ்ஃபுல்.
பட் இன்னைக்கு இந்த 2024 election it has put a break. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிரேக் போட்டிருக்கு. என்ன பிரேக்?
ஒரு தடைக்கல்
ஆமாம், என்ன பிரேக் அப்படின்னா 240 சீட்டு தான் உங்களுக்கு on your own simple majority இல்லை. அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்கள் மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்பி இப்போ இருக்க வேண்டியிருக்கு.
இருக்கவே
அந்த மாதிரி இருக்கும்பொழுது சார் ஒரு எலெக்ஷன், இவ்வளோ பெரிய எலெக்ஷன் நடந்திருக்கு, இதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி செலவாயிருக்கு. அதை பார்க்கும்பொழுது எடுத்தேன் கவுத்தேன்னு பிஜேபியும் நரேந்திர மோடிஜியும் பண்ண போகிறது இல்லை. சரி, இது எங்களுக்கு வேணாம் விடுங்க, யார் வேணால் ஆட்சி அமைங்க சொல்ல மாட்டாங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க.
ஸோ ஆமாம், இவ்வளோதாங்க கேபினெட் போஸ்ட் இருக்குங்க. இந்த மாதிரி மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் இவ்வளோ இருக்குது. ஓகே, இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ. நாங்கள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, இது வந்து என்னுடைய ஒப்பீனியன் தான், பிஜேபி ஒப்பீனியன் இல்லை, என்னுடைய personal opinion. Single largest party 240, இதெல்லாம் ஒரு important portfolio. For example home ministry, defence, finance ministry, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் பிஜேபி தான் வச்சுப்போம். உங்களுக்கும் உங்கள் சப்போர்ட்டு வேண்டியிருக்கு, ஒரு இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ கொடுக்குறோம். இவங்களுக்கு ஜேடியு ஒரு இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ. இன்னொரு இவர் இருக்கார், 5-7 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, ஷிண்டே, அவங்க கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரித்து கொடுக்கு.
இல்லை சிண்டே வேணான்ட்டார் இன்றைக்கு காலை செய்தியில், எனக்கு வேணான்ட்டார்.
Oh, very good, very good. So இந்த மாதிரி இருக்கும்பொழுது எல்லாரையும் அரவணைச்சுட்டு போகணும். ஆனால் இம்பார்ட்டண்ட்டாக என்ன தெரியணும்,
ஆனால் அதைத்தான் ஐயா பிரியன் சொல்கிறாங்க, அந்த அரவணைத்து போக்கக்கூடிய மனப்பான்மை, அதை எப்படி ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலை எப்படிங்கிறதைத்தான் பார்க்கணுங்கிறாங்க.
கண்டிப்பாக இவங்க பண்ணுவாங்க. பண்ண முடியல அப்படின்னால் என்ன ஆகும்?
பண்ணுவாங்க.
திரும்பி என்ன பண்ணணும்? இந்தியா கூட்டணி வரணும். அவங்களுக்கு இதே நிலைமை தான் வரும், மோசமாக வரும்.
அவங்களுக்கு இதை விட மோசமான நிலை, நிலை.
ஓகேவா? ஸோ அவங்க இதில் பார்த்தா காங்கிரஸ் 99 சீட்ஸ் தான்.
அது பல பக்கமாக இழுக்குது.
ஆமாம், அப்போ நீங்கள் வந்து மேஜர் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க முடியாது. Main point, first point PM face. இப்போ அந்த டீட்டெயிலாக நான் போக விரும்பலை.
சரி சரி, அது இதுதான் இன்னைக்கு உள்ள எலெக்ஷனில் நடக்கக்கூடிய விவகாரம்.
ஸோ இதை மாதிரி இருக்கும் பொழுது இதுதான் கண்டிப்பாக. ஸோ
இப்போ உங்கள் கருத்தை நான் இப்படி எடுத்துக்கிறேன். பொறுப்புள்ள ஒரு ஆட்சி தலைமையாக மோடி அமித்ஷா நடந்து கொள்ள வேண்டும், பிரச்சனைகளை நிதானமாக கையாளுவார்கள் என்று நீங்கள் சொல்கிறீங்க. கையாள வேண்டும், கையாளுவார்கள்.
கண்டிப்பாக கையாள வேண்டும். அப்படி தான் கையாளுவாங்க.
சரி,
எடுத்தேன் கவுத்தெல்லாம் பண்ண முடியாது.
ரைட்,
அதே சமயத்தில் இந்த பொறுப்பு அந்த கோலிஷன் பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, நாயுடுக்கு as well as Nitish Kumar அந்த மற்ற எல்லா அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் ஆஃப் NDA அவங்களுக்கு இந்த பொறுப்பு இருக்கணும்.
சரி, அவங்களுக்கும் உண்டு. That should have a collective response.
என்ன Exactly என்ன இம்பார்ட்டன்ட், நாடு இன்னும் எப்படி முன்னுக்கு கொண்டு போகணும், that is important.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நிறைய கருத்து
கருத்து வைங்க வைங்க. இப்போது இந்த சூழலை நீங்கள் எப்படி கையாள போகிறீங்க? அதாவது நீங்கன்னா இந்த மாதிரி விவகாரங்களை எல்லாம் எப்படி நாடு எதிர்கொள்ள போகிறது?
இதில் வந்து பிஜேபிக்கு இவங்க கண்டிப்பாக அலையன்ஸ் பார்ட்னர்ஸுடைய சப்போர்ட்டில் இருக்கிறதுனால இவங்களுடைய பாலிசி டிசிஷனாக லாஸ்ட் இப்போது பிஜேபி எலெக்ஷன் போதே சொன்னார், இன்னும் டஃப்பான டிசிஷன்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பிரதம மந்திரி சொன்னார். இந்த டஃப்பான டிசிஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது லேபர் ரிலேஷன்ஸ் இதில், then land acquisition for development activity, then agriculture இதில், இது ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் பில் கொண்டு வந்து ஒரு 12-15 மாதம் போராட்டத்துக்கு அப்புறம் ஃபார்ம் பில்லை விட்ரா பண்ணிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இப்போது அதை தவிர மெயினாக வந்து என்ன தேவை இருந்தது அப்படின்னா, is of doing business, எந்த அளவுக்கு ஈஸியாக இந்தியாவில் இப்போ வெளிநாட்டிலேருந்து மூலதனம் வந்து போடுறதுக்கு ரெடியாக இருந்தால் எந்த அளவுக்கு ஈஸியாக இவங்களோட நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னால் பாலிசி இதெல்லாம் வந்து ரொம்ப ரிகரஸாக இதுவாக இருக்கக்கூடாது. அதனால் எவ்வளோ சீக்கிரத்தில் முடியும், ease of doing business, corruption free, இதெல்லாம் வந்து ஒரு பாலிசி ஏற்கனவே இருந்த பாலிசியில் ஃபர்தர் கண்டினியூவேஷன் இதெல்லாம் இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது பிஜேபி தனிப்பெரும்பான்மையில் இருக்கும் பொழுது அவங்க ஈஸியாக லாஸ்ட்டு 10 வருஷம் எடுத்துகிட்டு போக முடிஞ்சது. இன்றைக்கி என்ன ஆகிடுத்து, பிஜேபி ஆன் is own இந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் கிரிட்டிக்கல் ரிஃபார்ம்லாம் எடுக்க முடியாது.
இருக்க முடியாது. அதில் நிறைய டிசன்ட் வாய்ஸ் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும்.
ரெண்டு வரும். அது மட்டும் இல்லை, எல்லா அந்த ஃபஸ்ட்டு அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அவங்கள அரவணைச்சிக்கணும், அவங்களுடைய we have to take them into confidence அப்படிம்பாங்க.
இப்போ முதல்ல அதான் very good.
அதை தவிர வேறு ஏதாவது இம்பார்ட்டண்ட் இதில் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் வேணும்னா 2/3 மெஜாரிட்டி வேணுங்கிற சமயத்தில் ஆப்போசிஷன் பார்ட்டியும் கணக்கில் எடுத்துக்கணும்.
There is a no questions about that. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் வந்து அப்படி வாய்ப்பாக இல்லை. ஏன்னா எல்லாருமே மெஜாரிட்டேரியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த எலெக்ஷனில்
இல்லை இல்லை, அதாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எடுத்தேன் கவுத்தன்னு இவங்க இஷ்டத்துக்கு கொண்டு வர முடியாது.
செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது, எடுத்த கவிழ்த்தான் கொண்டு வர முடியாது.
ஆனால் எல்லாரோடையும் உட்காந்து பேசணும்.
டிபேட் நடக்கணும்.
பேசிட்டு அண்டு ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. Constructive way of thinking, எந்த அளவுக்கு நாட்டை வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் வேல எடுத்துகிட்டு போகணும்னு.
Very good.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் ஏஜென்சிஸ் மூடி இருக்காங்க, ஃபிட்ச் FITCH அவங்க இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் ஃபைனான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா 7.4லேருந்து GDP 8.2%க்கு வந்திருக்கு. ஸோ அந்த க்ரோத்து இப்போது இந்த ஃபர்தர் ஃபைனான்ஷியல் இயரில் அந்த க்ரோத்து மெயின்டைன் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேரோமீட்டர் வந்து இப்போது ஜூன் மாதம் இந்த மினிஸ்ட்ரி டேக் ஓவர், ஐ மீன் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பட்ஜெட் சப்மிட் பண்ணணும். இந்த budget is going to be an indicator. இதனுடைய 5 வருஷ பாதை எப்படி இருக்க போகிறது, இந்த பட்ஜெட்டில் என்ன மாதிரி செக்டர்ஸ்க்கு என்னென்ன அலோகேட் பண்ணிருக்காங்க, this is going to be இண்டிகேட்டர்னு international agencies அவங்க சொல்கிறாங்க.
ப்ரொவைட் அலோகேட் பண்ணுறாங்க. ஐயா
அண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, continuity of business is important, ease of doing business is important.
சரி,
அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. பிஜேபிக்கு ஸ்லிம் மெஜாரிட்டியாக இருந்தாலும், என்டிஏக்கு ஸ்லிம் மெஜாரிட்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்தியாவை அந்த டெவலப்மெண்ட் பார்த்தில் மறுபடியும் கொண்டு போவாங்க நம்பிக்கை இருக்குது.
பார்ப்போம். ஸ்லிம் அது நம்ம இனி போக போகத்தான் தெரியும். இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம்.
போக போக தான் தெரியும், இன்றைக்கே ஒன்றும் தெரியாது.
ராபர்ட் சார்,
இல்லை, எனக்கு சார் சொன்ன மாதிரி இந்த ஸ்லிம் மெஜாரிட்டின்ற வார்த்தையை விட மைனாரிட்டின்னு சொன்னால் சரியா இருக்கும்னு தோணுது.
அதில்
No
ஒரு மைனாரிட்டி பாஜக அரசு, பெரும்பான்மை இல்லாத.
no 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 when we say கூட்டணி, it is not a minority. When it say கூட்டணி, மைனாரிட்டிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, யூபிஏ அரசாங்கம் மைனாரிட்டி, UPA 2 minority, 1999 Vajpayee minority அரசாங்கம். Absolutely no, that is not right.
இல்லை, நீங்கள் தேர்தலுக்கு இல்லை தேர்தலுக்கு முன்ன
இல்லை, அதனால் ஒன்றும் நம்ம இழிவு ஒன்றும் இல்லை.
இல்ல, மைனாரிட்டிங்கிற வார்த்தை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
No, சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்,
ஏன்
அதனால மைனாரிட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை
தவறான வார்த்தை.
அதனால மைனாரிட்டின்னு.
இல்லை, இது என்டிஏ கவர்மெண்ட்.